96 படத்தின் சிறுமி ஜானுவாக நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்த நடிகை கௌரி கிஷன் தற்போது தனது புதிய படம் ஆதர்ஸ் மூலம் மீண்டும் பேசு பொருளாக மாறியுள்ளார். ஆனால் இந்த முறை அதற்கு காரணம் அவரது நடிப்பு அல்ல, பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் அளித்த தில்லான பதில்தான். அதாவது சென்னையில் நடைபெற்ற ஆதர்ஸ் திரைப்படத்தின் சிறப்பு காட்சி மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு செய்தியாளர் எழுப்பிய அநாகரிகமான கேள்வி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த நபர் நடிகரை நோக்கி, நீங்கள் கௌரியை தூக்கி நடித்தீர்கள், அவரது எடை எவ்வளவு என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார். இதை கௌரி கிஷன் விமர்சித்து அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதன் பின் அந்த செய்தியாளர், நான் விளையாட்டாக கேட்டேன், அதில் தவறில்லை, இதற்கு கௌரி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விவாதத்தில் ஈடுபட்டார். அந்த செய்தியாளரின் பேச்சை அமைதியாக கேட்ட கௌரி கிஷன் பின்னர் தைரியமாக பதிலளித்ததாவது, நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் முட்டாள்தனமானது. எனது எடையை தெரிந்து நீங்க என்ன செய்ய போறீங்க? எடை குறித்த கேள்விகள் எப்போதும் நடிகைகளை நோக்கித்தான் வருகிறது. எனது உடல் குறித்து எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் உங்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த படத்தின் கதைக்கு அல்லது எனது கதாபாத்திரத்துக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனவே நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என தெரிவித்தார். அவரது கூர்மையான தைரியமான பதிலுக்கு பின் அந்த நபர் அமைதியாகி விட்டார். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாக, இதற்கு பாடகி சின்மயி தனது எக்ஸ் பக்கத்தில் கௌரி கிஷனை பாராட்டியுள்ளதாவது, கௌரி அந்த கேள்வியையும் சூழலையும் அற்புதமாக கையாண்டார். அவமரியாதையான தேவையற்ற கேள்விகளுக்கு தகுந்த பதிலடி கொடுத்துள்ளார். இளம் வயதிலே தன் நிலைப்பாட்டில் உறுதியாக நின்றதற்கு பாராட்டுக்கள். எந்த நடிகரிடமும் அவரது எடை என்னவென்று கேட்பதில்லை. ஆனால் ஒரு நடிகையிடம் ஏன் இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கிறார்கள் என்று சின்மயி பதிவு செய்துள்ளார். இந்த சம்பவத்துக்கு பிறகு பலரும் கௌரி கிஷனை ஆதரித்து வருகின்றனர். அதாவது ஒரு பெண் தனது மரியாதைக்காக தைரியமாக நின்று பேசுவது அனைவருக்கும் ஒரு உதாரணம் என்றும் ரசிகர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் என பலரும் பாராட்டுகள் தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.